ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்களானால் இதை நீங்கள் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லாருக்கும் கிடைப்பதற்கு நாம் ஒரு கருவியாயிருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை சங்கீத புஸ்தகம் இரண்டாம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனத்தின் கடைசி பகுதி இப்படி சொல்லுகிறது: அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் தேவனை அண்டிக் கொள்ளுகிறார்களோ, யாரெல்லாம் இயேசுவை அண்டிக் கொள்ளுகிறார்களோ, அவர் எனக்கு போதும், அவரை நான் ஸ்தோத்திரம் விடாமல் பற்றி கொள்ளுவேன், அவரை நான் விடாமல் பிடித்து கொள்ளுவேன், அவர் எனக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுவார், அவர் என்னுடைய வாழ்க்கைகளை பார்த்து கொள்ளுவார், அவர் என் சூழ்நிலைகளை பார்த்து கொள்ளுவார். எந்த சூழ்நிலையிலும் என் தேவன் ஒருவர் மாத்திரம் என்னோடு இருந்தால் போதும், நானும் என் தேவனோடு கூட இருந்தால் போதும் என்று எந்த சூழ்நிலையிலும் யார் ஒருவர், எந்த குடும்பம், எந்த சபை, எந்த தேசம் இயேசுவை அண்டிக் கொள்ளுகிறதோ அவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர்கள் ஒவ்வொருவரும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாக்கியவான்கள் என்றால் ஆங்கிலத்தில் நீங்கள் வேதத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் பிளஸட் பீப்புள் என்று நாம் வாசிக்க முடியும். ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. ஸ்தோத்திரம். அப்ப நீங்களும் நானும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டுமானால், நீங்களும் நானும் செழிப்பாய் இருக்க வேண்டுமானால், உங்களுடைய என்னுடைய காரியங்கள் நன்மையாய் இருக்க வேண்டுமானால், உங்களுடைய என்னுடைய சகல காரியங்களையும் கர்த்தர் நன்மையாய் வாய்க்க பண்ண வேண்டுமானால், வேதம் நமக்கு சொல்லுகிற நல்ல ஒரு வார்த்தை, அவரை அண்டிக் கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மை நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரூத்தின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். அவள் தன்னுடைய மாமி நகோமியை பார்த்து சொல்லுகிறாள், நீர் எங்கு போகிறீரோ அங்கே நானும் வருவேன், நீர் மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைவேன், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரிக்காது என்று அந்த ரூத் தன்னுடைய மாமியை அவள் உறுதியாய் அவள் அண்டிக் கொண்டாள் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஐம்பத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்றாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் அங்கே தாவீது சொல்லுகிறார், என் ஆத்துமா உம்மை அண்டிக் கொள்ளுகிறது ஆண்டவரே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமா உம்மை அண்டிக் கொள்ளுகிறது, நான் உம்மை ஸ்தோத்திரம் அண்டிக் கொள்ளுகிறேன். ஆகவேதான் தாவீது ஆசீர்வதிக்கப்பட்டார், ராஜாவாக உயர்த்தப்பட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமொழிகள்ல வாசிக்கிறோம், அவரை அண்டிக் கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கேடகமானவராய் இருக்கிறார். கேடகம் என்றால் பாதுகாப்பாய் இருக்கிறார். சத்துரு தொடாமல், எந்த வானமண்டல கிரியைகள் தொடாமல், எந்த விதமான ஸ்தோத்திரம் மனிதர்களுடைய எந்த கிரியைகளும் நம்மை அணுகாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாக்கிற கேடகமாயிருக்கிறார். உங்களுக்கும் தேவன் கேடகமாயிருப்பார். உங்களுக்கும் தேவன் நன்மை செய்வார். நீங்கள் அவரை அண்டிக் கொள்ளும் பொழுது, கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது, தேவனை பிடித்துக் கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே பாக்கியவான்களாக, ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பங்களாக, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதனாக, மனுஷியாக நீங்கள் ஸ்தோத்திரம் எல்லா நிலையிலும் உயர்த்தப்படத்தக்க விதத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் சிரசு மேல அப்படியே தங்கி இருக்கும். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களை ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாற்றுகிற தேவனுடைய கரம் இதை பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீங்காமல் நிலைத்திருப்பதாக. நாங்கள் உம்மை அண்டிக்கொள்ள, உம்மை சார்ந்து கொள்ள, உம்மையே நாங்கள் பற்றி கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தந்து நடத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.